ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் உங்கள் பெட்சாளரமா நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த வாரம் லாஃப்ட் அப்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன மாற்றங்களை நான் இந்த வாரம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த வ வலையை வந்து தூத்துக்குடியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ இந்த வலையை நம்ம வீடை சுற்றி விரிச்சிருக்கோம். மொட்டை மாடிக்கு மேலே வீடை சுற்றி விரிச்சிருக்கோம். ஏன் விரிச்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம மொட்டை மாடியில் புறா வளர்க்குறோம். ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம இறக்கி வர புறாக்கள் டக்குன்னு இந்த கோட்டச்சோறுலேருந்து தவ்வி அந்த சைடு கீழே எதுவும் குதிச்சிருச்சு அப்படின்னா ஓட்டு தவறது மேலேயோ ஸோ அடுத்த இடத்து மேலேயோ வந்து அது பாட்டுக்கு உட்காந்துக்கிடும். அப்படி உட்காந்த புறாக்கள் திருப்பி அங்கேருந்து மேலே ஏறி வர முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் பூனைகளோ மற்ற விலங்குகளோ அது வந்து பிடிச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரி வலை விரிச்சிருக்கேன். இது போக இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வாங்கிட்டு வர புறாக்களை அப்படியே ரப்பர் பேண்ட் போட்டு கீழே இறக்கி விட்டுறலாம். இறக்கி விட்டோம் அப்படின்னா இந்த வலையை தாண்டி அதுங்களால் குதிக்கவும் எதுவும் செய்யவும் முடியாது. ரப்பர் பேண்ட் இல்லாமல் வெறும் பறந்துக்கிட்டு இருக்க புறாக்கள் தான் இதை தாண்டி மேலே போய் பறக்க முடியும். இந்த லாஃப்ட், அதாவது நம்ம லாஃப்ட்டை ரெண்டாக பிரிச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த ரைட் சைடில் இருக்கிற லாஃப்ட்டில் இப்போதைக்கு தவிடாள்கள் மட்டும்தான் இருக்குது. இவங்களை ஏன் நம்ம இங்கே போட்டு வச்சுருக்கோம்னா, இவங்களை தொடர்ச்சியாக நம்ம வெளியே பறக்க வர்றதுக்கு ட்ரெயின் பண்ணி ஆகணும், அதுக்காகத்தான். அது போக நம்ம வாங்கிட்டு வந்தால் ஆறு ஜோடி ஆறு ஜோடியில் ஒன்று ரெண்டு பேர் தான் இப்போ ஜோடி சேர ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் பெண் புறாக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஆண் புறாக்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஆண் புறாக்கள் தேவைன்னா நம்ம உள்ளூரில் தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட கரெக்ட் பண்ணிக்கலாம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஒன்று ரெண்டு பேர் தான் இப்போ ஜோடி சேர வந்திருக்காங்க. இன்னும் சில பேர்கள் ஜோடி சேரலை. இவங்களுக்கு வந்து கண் நோய் இருந்துச்சு பார்த்தீங்களா, கண்வலி. அந்த இது வந்து இப்போ இப்போ எல்லாத்துக்குமே குறைஞ்சிருச்சு, பரவாயில்ல. வெளியே திறந்து விட்டதுலேருந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அது மாதிரி இவங்களை நம்ம வெளியே பறக்கிற ட்ரெயின் பறக்க விடுற நம்ம ட்ரெயின் பண்ணுற ட்ரைனிங் எல்லாமே நம்ம வந்து தொடர்ச்சியாக வீடியோ போடுறோம். ரப்பர் பேண்ட் மட்டும் போட்டு இறக்கி விட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரப்பர் பேண்டை அவுத்து விட்டு ரெண்டு ரப்பர் பேண்டை அவுத்து விட்டு அதில் நம்ம ட்ரெயின் பண்ணுற வீடியோலாம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். அப்புறம் நம்ம ஹோமர் ஜோடி, நம்ம இவங்களை எல்லாமே வந்து நம்ம ரூமுக்குள்ளேயே வெளியே திறந்து விட்டுருந்தோம். யாருமே முட்டை போடல. ஸோ அதனால் மறுபடியும் எடுத்து இவங்களை கேஜுக்குள்ளேயே அடைச்சிட்டேன். அடைச்சி இவங்க மறுபடியும் முட்டை போடுறாங்களா, எந்தெந்த இதில் முட்டை போடுது, எந்தெந்த ஜோடி முட்டை போடுதுன்னு சொல்லி பார்க்கலாம். முஸ்கி வாங்கிட்டு வந்திருந்தேன் பார்த்தீங்களா. முஸ்கி வாங்கிட்டு வந்ததில் ரெண்டுமே ஃபீமேல் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ வந்து ஆண் தேட வேண்டியிருக்கு. பார்க்கலாம். உங்கள் சைடில் யார்ட்டையாவது முஸ்கியில் ஆண் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம ட்ராவல்ஸ் மூலியமாக எடுத்துக்கிட்ட முயற்சி பண்ணுவோம். அப்புறம் நம்ம மயில் புறா, நம்ம சாட்டின் எல்லாமே நல்லா இருக்காங்க. அப்புறம் நல்லா ஆன்லி ஃபாண்ட் செட்டப்பு எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாருமே இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சோன்னு தொடர்ச்சியாக எல்லாமே பூக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இவங்களுக்கு தொடர்ச்சியாக இப்போ ஃபெர்டிலைசர் கொடுத்துட்ருக்கோம். கொடுக்கறதுனால நல்லபடியாக பூக்குறாங்க. பூக்கள் பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அப்புறம் நம்ம நேரமே எடுத்துகிட்டு வந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸு அதை சும்மா இப்போதைக்கு கவுத்தி போட்டு வச்சுருக்கோம். சில ஆல்ட்ரேஷன் இங்கே பண்ண வேண்டியிருக்கு. நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி ரெண்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸையும் அடுத்தடுத்து வச்சுட்டு ஒரு சில அந்த டப்பை பிளாஸ்டிக் டப்பை காலி பண்ணணும். அந்த பிளாஸ்டிக் டப்பில் இருக்க இது சரியாக பூக்க மாட்டேங்குது. அதனால் ரெண்டையுமே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் ஏற்றணும். பார்ப்போம். அப்புறம் மிச்சம் இருக்கிற வலையை நான் அந்த மேலே இருக்கிற இடத்த கவர் பண்ணணும் முயற்சி பண்ண முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அதுவுமே சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றி கவர் பண்ணுறேன். இது போல் புறாக்கள் சம்மந்தமான வீடியோக்களோ அப்புறம் மீன்கள் சம்மந்தமான வீடியோக்களோ தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.